இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களை அழைத்தவர் பரிசுத்தர். ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய் இருங்கள். அநேக நேரங்களில் நம்மை பார்த்து அநேகர் ஒரு பெயரை சொல்லி அழைக்கலாம். அது நம்முடைய குண அதிசயங்களோ அல்லது நாம் செய்த தவறுகளின் நிமித்தமோ நம்மிடத்தில் காணப்படுகின்ற குறைவுகளின் நிமித்தம் அப்படி அவர்கள் நம்மை அழைத்திருக்கலாம். ஆனால் தேவன் நம்மை அப்படி பார்க்கவில்லை. நாம் பிதாவாகிய தேவனுடைய முன் அறிவிப்பின்படியே தெரிந்து கொள்ளப்பட்டோம். இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நாம் பரிசுத்தமாக வாழும்படியாக உதவி செய்கின்றார். பரிசுத்தமாக்கப்படுதல் என்றால் தேவனை பிரியப்படுத்தும் வாழ்க்கை. நமக்கு கொடுத்த குடும்பம், வேலை, ஊழியம் என்ற பொறுப்புகளை உண்மையாய் செய்ய நாம் முற்பட வேண்டும். அவர் நம்மோடு ஏற்படுத்திய புதிய உடன்படிக்கையின் ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து கொள்ளும்படியாக நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் வாழ்வோம். அதுவே தேவனுடைய எதிர்பார்ப்பும் கூட. எதிர்பார்த்திருக்கும் அற்புதங்கள் நம் பரிசுத்தத்தில் ஆரம்பிக்கின்றது. பரிசுத்தமாய் வாழ இன்னும் அதிகமாய் அர்ப்பணிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாங்களும் பரிசுத்தத்தின் பாதைக்கு நேராக நடந்து செல்ல நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.